தமிழகத்திலே ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினாலே இன்றைய மக்கள் துன்பத்துக்கு ஆளாயிருக்கின்றார்கள். பல பேர் இறந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைக்கு உளவுத்துறை எதற்காக இருக்கின்றது? அந்த உளவுத்துறையின் மூலமாக எவ்வளவு பேர் அந்த சாகச நிகழ்ச்சி காண வருவார்கள் என்று தகவலை பெற்று அதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது அரசுடைய கடமை. அதை செய்ய தவறியது அரசு. இதற்கு முழு பொறுப்பு இந்த ஸ்டாலின் தான் ஏற்கப்பட வேண்டும். AIADMK அரசு இருந்த பொழுது போதைப் பொருள் தடுப்பு கடுமையான நடவடிக்கை எடுப்பார், கட்டுப்படுத்தி இருந்தார், அதை கட்டுப்பாட்டுக்குள் கொஞ்சிருந்தார். திராவிட முன் திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு, இன்றைக்கு இந்த செயலற்ற அரசு வந்த பிறகு, இன்றைக்கு அண்டை மாநிலத்திலிருந்து எளிதாக போதைப் பொருளை கடத்திட்டு வந்து இங்க விற்பனை செய்கிறாங்க. இதனால இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் கடுமையா பாதிக்கப்படுறாங்கன்னு தொடர்ந்து நான் சட்டமன்றத்திலையும் பேசிட்டு வரேன். ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக இந்த கருத்தை தெரிவிச்சுட்டே இருக்கிறேன். நம்ம சேலத்துல இந்த போதை ஊசி போடுகின்ற காட்சி காட்டினாங்க. அந்த போதை போதை ஊசி போடுகின்ற போட்டு கொண்டிருக்கும் போது அந்த செய்தியாளர் படம் பிடிக்கிறார். தப்பிச்சு ஓடுகின்ற காட்சியை நான் பார்த்தேன். மிகுந்த வேதனை அளிக்கிறது. அது நான் வசிக்கின்ற மாநகரம், என்னுடைய சொந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலேயே இன்றைக்கு போதைப் பொருள் தடையில்லாமல் கிடைக்கிறது என்பது வேதனையும் அதிர்ச்சியும் அளிக்கிறது. அரசு உதவி பெறுகின்ற கல்லூரியில் பணியாற்றுகின்ற பேராசிரியர்களுக்கு ஒரு வருடமா சம்பளமே கொடுக்காது இருக்கிறாங்க. இதுவும் கண்டிக்கத்தக்கது. இங்க இருக்கிற அமைச்சர், சென்னை மாநில அமைச்சர் உட்பட இன்றைக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேலைக்கு மேலே பெய்தால் கூட ஒரு சொட்டு தண்ணீர் தேங்காது அப்படின்னு சொன்னேன். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு முடிஞ்சது, இருபத்தி நாலு முடிய போகுது. எனக்கு ரெண்டு ஆண்டுகள் ஆகி கூட இன்றைக்கு மழைநீர் வடிகால் பண்ணி சென்னை மாநகரத்திலே முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. இது கண்டிக்கத்தக்கது. எல்லாம் வெற்று அறிவிப்பு தான், வேற எதையுமே இந்த ஆட்சியில நிறைவேற்றப்படவே இல்லை.